Welcome to R G S Thirumagal channel. T N P S C சம்மந்தமான தமிழ் தகவல்களும் பொது அறிவும் தெரிந்து கொள்ள ஆர்ஜிஎஸ் திருமகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழகத்தில் உள்ள வனவிலங்கு சர சரணாலயம், தமிழகத்தில் உள்ள பறவைகள் சரணாலயம், இது ரெண்டுத்தையும் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க பார்க்க போகிறோம். தமிழகத்தில் உள்ள வனவிலங்கு சரணாலயத்தில் ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதுமலை நீலகிரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு முண்டந்துறை நெல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கோடியக்கரை நாகப்பட்டினம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் கோயம்புத்தூர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு களக்காடு திருநெல்வேலி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வளநாடு தூத்துக்குடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது சாம்பல் நிற அணிகள் சரணாலயம் ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர், ரெண்டாயிரத்தி எட்டு கன்னியாகுமரி வனவிலங்கு சரணாலயம் கன்னியாகுமரி, ரெண்டாயிரத்தி எட்டு சத்தியமங்கலம் வனவிலங்கு சரணாலயம் ஈரோடு. தமிழகத்தில் உள்ள பறவைகள் சரணாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வேடந்தாங்கல் காஞ்சிபுரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வேட்டக்குடி ஈரோடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது புலிக்காட் திருவள்ளூர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது கரிகிளி காஞ்சிபுரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது காஞ்சிரக்குளம் ராமநாதபுரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது சித்திரக்குடி ராமநாதபுரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு கூந்தன்குளம் திருநெல்வேலி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கரவெட்டி பெரம்பலூர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு வேலோடு ஈரோடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு மேல் செல்வனூர் கீழ் செல்வனூர் ராமநாதபுரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது உதயமார்த்தாண்டபுரம் திருவாரூர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வ வடுவூர் திருவாரூர். அடுத்தது தமிழகத்தில் உள்ள தேசிய பூங்காக்கள் பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள தேசிய பூங்காக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதுமலை தேசிய பூங்கா நீலகிரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கிண்டி தேசிய பூங்கா சென்னை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மன்னார் வளைகுடா கடல் தேசிய பூங்கா ராமநாதபுரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது இந்திரா காந்தி தேசிய பூங்கா கோயம்புத்தூர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மூக்குருத்தி தேசிய பூங்கா நீலகிரி. டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான தமிழ் தகவல்களையும் ஜிகே பொது அறிவும் தெரிஞ்சுக்கொள்ள ஆர்ஜிஎஸ் திருமகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வர வீடியோவில் வர ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துகிட்டு பிடிஎஃபாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள்.